ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கிஷோர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டான பிரியாணி கடையை தேடிட்டு தாங்க போயிட்டுருக்கோம். அதுவும் மேக்ஸிமம் இந்த ரோட்டு கடைங்களில் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தேடிட்டு போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் எந்த கடையும் வந்து நம்மளுக்கு தெரியல. அப்படியே தேடிட்டே போயிட்டுருப்போம். எந்த கடை வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான ரோட்டு கடையில் பிரியாணி கிடைக்குதோ அந்த கடையில் வந்து நாம் இன்றைக்கி சாப்பிட போகிறோங்க. அப்படியே போயிட்டே பார்க்கலாங்க. நமக்கு வந்து ரோட்டு கடையில் அப்படி அமையுதா இல்லை ஏதாச்சும் ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி தான் பிரியாணி நம்ம சாப்பிட போகிறோமா அப்படின்னு தெரியல. நாம் முடிஞ்ச அளவுக்கு ரோட்டு கடையில் சாப்பிட்ணும் அப்படின்னு தேடிட்டு தான் நான் போயிட்டுருக்கேன். சரி பார்க்கலாங்க, அப்படியே போயிட்டே பார்க்கலாம்.
ஓகே.
நம்ம போகிற வழியில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மளை பார்க்குறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. நம்மளை பார்த்த உடனே உடனே வந்து கையை போட்டு நம்மளை நிப்பாட்டி, இந்த மாதிரி நாங்களும் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான் அப்படின்னு நம்மளை பார்த்த உடனே கையை போட்டு நிப்பாட்டிருந்தாங்க. சரிங்க தம்பி, வரோம். சரி, நாம் வந்து ரொம்பவே ஆசைப்பட்ட மாதிரி நம்ம வந்து இந்த ரோட்டு கடை பிரியாணி ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். அண்ணா வந்து எல்லாமே ப்ரிப்பேராக பண்ணி வச்சுட்ருக்காரு. இங்கே வந்து என்னென்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் பகோடா, முட்டை, அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சுட சுட அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. சரி வாங்க, என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வந்து பார்த்தீங்கன்னா யாஷிகா பிரியாணி அப்படின்ற கடை தாங்க. இந்த கடை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருத்தணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் அப்படியே இந்த கடை வந்து அப்படியே ஒரு ஓரமாக இருக்குங்க. இந்த ரோட்டு கடை பிரியாணி வந்து. வாங்க என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். நாம் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதனால் வந்து அப்புறம் ரைஸும் பகோடா மட்டும்தான் இருக்குது. இந்த டைமுக்கு வந்து நாம் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு இருக்கோங்க. அதுக்காக வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு. அண்ணா கடையில் வந்து எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக ஆகிடும். அந்தளவுக்கு வந்து கஸ்டமரும் அதிகமாக இருப்பாங்க. எல்லாமே வந்து சுட சுட அப்படியே நம்மளுக்கு வந்துங்க. வந்து சும்மா பாய் கடையில் சாப்பிட்ற மாதிரி அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குஸ்காவும் இருக்கிற குஸ்காவும் அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பகோடாவும் வந்து ஆர்டர் பண்ணிருக்குங்க. அண்ணா வந்து அதை வந்து நம்மளுக்காக போட்டுட்ருக்காரு. நாம் வந்து குஸ்காவும் அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கன் பகோடாவும் கேட்டிருக்கோங்க. தட்டு நிறைய வந்து பிரியாணியை வச்சு அழகாக அதுக்கு பக்கத்தில்
பிரியாணி அன்லிமிட்டட் தானே, எவ்வளோ சாப்பிட்டோம்.
பிரியாணி வந்து அன்லிமிட்டடாங்க இந்த கடையில் வந்து.
ரைத்தா வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த கத்திரிக்காய் இது வச்சுருக்காரு, கத்திரிக்காய் கூட்டு வந்து வச்சுருக்காரு. அப்படியே அந்த சிக்கன் பகோடாவை எடுத்து சுட சுட அப்படியே விட்டுக்கிட்டாருங்க. ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குங்க. வாங்க சாப்பிடுவோம். நாம் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால நமக்கு வந்து குஸ்காவும் அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பகோடாவும் தாங்க நமக்கு கிடச்சிருக்கு. பிரியாணி வந்து காலி ஆகிடுச்சு, குஸ்கா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நான் இருக்கிறத வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் குஸ்காவும் இந்த சிக்கன் பகோடாவும் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்குங்க. வாங்க சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அப்படியே எடுத்து சாப்பிடுவோங்க. டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோங்க. இந்த குஸ்காவோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வாவ், டேஸ்ட்டு வந்து உண்மையாகவே வந்து இந்த பாய் கடையில் சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குது. டேஸ்ட் வந்து நல்லா சூடாகவே இருக்குது. இந்த டைமுக்கு வந்து கிட்டத்தட்ட டைம் வந்து பார்த்திங்கன்னா 2:30 அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. இந்த டைமுக்கே வந்து நல்லா சூடாகவும் கிடச்சிட்டு இருக்குங்க. நல்லா இருக்குது டேஸ்ட்டு வந்து ரொம்ப. கத்திரிக்காய் குருமாவை இந்த குஸ்காவோட வச்சு சாப்பிடுவாங்க. அந்த கத்திரிக்காய் குருமாவை அது கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து வந்து இந்த சிக்கன் பகோடா எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோங்க. நல்லா சுட சுட அப்படியே நம்ம கேட்ட உடனே எடுத்து போட்டு அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்து தந்துட்டு இருக்காருங்க. வாவ், உண்மையாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மசாலாவெல்லாம் கரெக்டாக வந்து இந்த சிக்கன் பகோடாவில் வந்து கரெக்டாக ஊற வச்சு அதை ஒரு பதமாக எண்ணெயில் அப்படியே எடுத்து போட்டு செம்மையாக பொரித்து தந்துருக்காருங்க. ரொம்பவே நல்லா இருக்குது.
இந்த சிக்கன் பக்கோடா பிரியாணியோட வச்சு சாப்பிடும்போது அதுவும் நல்லா தாங்க இருக்குது டேஸ்ட்டு. சிக்கன் பக்கோடா வந்து நல்லா பாய் கடைங்களில் செய்வாங்க பாருங்க, அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குங்க. இந்த ரைத்தாவோட வச்சு சாப்பிடுவோம். உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு வந்து. இப்போ இந்த ரைத்தா, அதுக்கப்புறம் சிக்கன் பக்கோடா, அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் குருமா, இது எல்லாத்தையும் வச்சு அப்படியே எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்போங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து, சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களே செய்கிறீங்களாண்ணா? ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துன்னு வரீங்க, இங்கே செய்வீங்களா? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுண்ணா கடை வந்து?
11:30 மணி.
11:30க்கா? கடை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 11:30க்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுறாருங்க.
3-4 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
ஒரு 3:30க்கு 4 மணிக்குள்ளே முடிஞ்சிடும் கடை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நாம் வந்து இப்போ ஒரு 2:30க்கு அப்படி வந்துருக்குங்க. அதனால மட்டும்தான் நம்மளுக்கு இந்த குஸ்கா வாட்சி கிடச்சிருக்கு. எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் மட்டும் இருக்குது, இதையும் சாப்பிட்ருவோங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. டேஸ்ட்டு வந்து உண்மையாக வேறு லெவலில் இருக்குங்க. இந்த சிக்கன் பவுடரோட வந்துட்டு குஸ்காவை வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா செம்மையாக இருக்குங்க.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அண்ணாவோட கை பக்கம் வந்து பிரியாணியில் வந்து செம்மையாக பண்ணிருக்காரு. அவரே வந்து செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு 11:30க்கே அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 o'clock இல்லை 3:30 அந்த மாதிரி டைமிங்கில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. டேஸ்ட் வைஸ் வந்து செம்மையாக இருக்குங்க. சிக்கன் போடாவெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. நல்லா பாய் செய்வாங்க பாருங்கள், பாய்ங்க அந்த மாதிரி கை பக்குவத்தோட செம்மையாக செஞ்சுருக்காருங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.